ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத்தமிழர் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது 2025ஆம் ஆங்கில புத்தாண்டின் பொது பலன்களை பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம். அதுவும் இந்த 2025ஆம் ஆண்டு மிகப்பெரிய கிரகங்களான 4 கிரகங்களும் மாதாந்திர கிரகமான செவ்வாயும் பயிற்சியாக இருக்கின்றது. செவ்வாய் ஏனென்றால் செவ்வாய் 1.5 மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய கிரகம். இந்த காலகட்டத்தில் 6-8 மாதங்களுக்கு மேலாக அவர் கடகத்திலே நீசமாக இருக்கின்றார். அவர் 7ஆம் தேதி ஜூன் மாதம் வரை அவர் கடகத்திலே நீசமாக தான் இருப்பார். அவரையும் சேர்த்து கொண்டால் 5 கிரகங்கள் பயிற்சியாக இருக்கின்றது. மிக பெரிய கிரகமான சனி பயிற்சி. சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்கின்றார் 29/3 அன்று. குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வருகின்றார் 15/5 அன்று. ராகு கேதுக்கள், ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வருகின்றார் 31/5 அன்று. அதே நேரத்தில் கேது பகவானும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வருகின்றார். இப்படிப்பட்ட கிரக பயிற்சிகளெல்லாம் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை சொல்லியிருக்கின்றோம். இந்த கிரக பயிற்சிகளெல்லாம் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். தீபாவளியாக இருந்தாலும் பொங்கலாக இருந்தாலும் கிறிஸ்துமஸ், ரம்ஜான் என்றாலும் அந்தந்த மதத்துக்காரர்கள் தான் அதை ஆவலோடு எதிர்பார்ப்பார்கள். ஆனால் வருடம் ஆங்கில புத்தாண்டு என்பதை எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் மதம், ஜாதி, நாடு என்று அனைத்தையும் கடந்து ஆவலாக தனது வாழ்வில் இந்த வருடமாவது வெற்றி வராதா, நிம்மதி வராதா, நோய் நீங்காதா, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்காதா, பொருளாதாரத்தில் உயர்வு அடையாதா, கடன்கள் அடைபடாதா என்று 1000 கனவுகளோடும் மனிதன் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கின்றான். உலகமே எதிர்பார்க்கக்கூடியதுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு பலன். தமக்கு எப்படி இருக்கும், தமக்கு எப்படி இருக்கும் என்று கடந்த காலத்தில் தான் சரியாக அமையவில்லை, வருங்காலத்தில் அது சரியாக அமையுமா என்பதும், கடந்த காலத்தில் கடைந்த வெற்றியை இந்த வருடமும் நாம் தக்க வைத்துக் கொள்ளுமா என்றும், இப்படி பலவிதமான கனவுகள் ஒட்டுமொத்தமான ஜன சமுத்திரமே எதிர்பார்க்கக்கூடியதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். எந்த விதமான வேற்றுமையும் இல்லாமல் அந்த 25ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஒட்டுமொத்தமான மக்களும் மிக மிக சந்தோஷமாக இருக்கின்றார்கள். விடியற் காலையில் எழுந்து குளித்துவிட்டு அவரவர் வழக்கப்படி கோயிலுக்கு செல்வது, ஹோட்டலுக்கு செல்வது, திரையரங்களுக்கு செல்வது, ஜாலியாக சுற்றுலா செல்வது என்று அன்றைய பொழுது சென்டிமெண்ட்டாக நல்லபடியாக அமைந்தால் வருடம் முழுக்கும் நல்லபடியாக அமையும் என்பதை மனப்பூர்வமாக நம்புகிறார்கள். கோபமாக இருப்பவர்கள் கூட யாரையும் அன்று திட்டுவதில்லை. சந்தோஷமாக இன்றைய நாள் கழிய வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் இதை நடைமுறையில் அவன் நடக்கின்றான் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அந்த வகையில் நம்பிக்கையோடு எதிர்பார்ப்பதுதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். ஆக அந்த ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்களுடைய ஒட்டுமொத்தமான பல கிரகங்கள் இந்த வருடம் பயிற்சியாகி இருக்கிறது. அதையும் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். மீனராசிக்கு 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டினுடைய பொது பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 29/3 அன்று 12இல் இருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்ம சனியாக வருகின்றார். 15/5 அன்று 3இல் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசி பகவான் 4க்கு வருகின்றார். 31/5 அன்று உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் 12இலும், 7இல் இருக்கக்கூடிய கேது பகவான் 6இலும் வருகின்றார். 5இல் இருக்கக்கூடிய நீசமடைந்து இருக்கக்கூடிய 2, 9 கூடிய செவ்வாய் பகவான் 7ஆம் தேதி 6ஆம் மாதம் அன்று 5இலிருந்து 6இலே வருகின்றார். இந்த கிரக பயிற்சிகளெல்லாம் மனதிலே வைத்துக் கொண்டுதான் உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை சொல்ல இருக்கின்றோம். குறிப்பாக ஜென்மத்திலே வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பலவிதமான அனுபவங்களையும் பலவிதமான உழைப்புகளையும் பலவிதமான மனிதர்களையும் பற்றி நிச்சயமாக அவர் காண்பிப்பார். ஏதோ ஒரு வகையில் உடல்நிலையும் மனநிலையும் ஒரு சில சங்கடங்கள் வரத்தான் செய்யும். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிக்காது என்பது ஆறுதலான விஷயம். குரு பகவான் 3இலே இருந்ததும் காட்டிலும் 4இலே இருந்தது. அவருடைய பார்வை 10ஆம் மீட்டருக்கு கிடைப்பதினாலும் 12ஆம் மீட்டருக்கு கிடைப்பதினாலும் 8ஆம் மீட்டருக்கும் கிடைப்பதினாலும் ஒரு சில நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் எதிர்பாராமல் வரும் என்பதே உண்மையாகும். 10இலே ராசிநாதன் பார்ப்பதினால், 10ஆம் வீட்டை அவரே பார்ப்பதினால் தொழிலில் வேலையில் இருப்பவர்களுக்கு மாற்றங்கள், இடமாற்றங்கள் நிச்சயமாக வரும். அதற்கு முக்கியமான காரணம் 12இல் இருக்கக்கூடிய ராகு பகவானும் சனி பகவானும் ஒரு காரணமாக இருப்பார்கள். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக பல தரப்பில் உங்களுக்கு ஏற்படும். குறிப்பாக படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்விக்காக வெளியூர்களுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பணியில் இருப்பவர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் அடிக்கடி வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஆனால் எந்த பணியாக இருந்தாலும் நீங்கள் நிதானமாகவும் தான் செய்ய வேண்டும். ஏதோ ஒரு வகையில் உங்களை ஜென்மத்திலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் பலவிதமான சங்கடங்களையும் கட்டாயம் கொடுப்பார். இந்த சங்கடங்களை நீங்கள் சங்கடங்களாக நினைக்காமல் அதை அனுபவ பாடங்களாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். நல்லவர் யார், கெட்டவர் யார், உலகம் என்றால் என்ன என்பது நிச்சயமாக அந்த சனி பகவான் உங்களுக்கு புரிய வைப்பார். ஆனால் மற்ற ராசிக்காரர்கள் போல் கொடுமையாக உங்களுக்கு இருக்காது என்பது சற்று ஆறுதலான விஷயம். காரணம், அது குரு பகவானுடைய வீடு என்பதனாலும் சனி பெரிய அளவிலே உங்களுக்கு கெடுதலை செய்ய மாட்டார். ஆனால் பலவிதமான அனுபவங்களை உங்களுக்கு கட்டாயம் கற்றுத் தருவார் என்பது 2025ஆம் ஆண்டினுடைய ஆண்டு பலன்களாக அமையும். 12இல் இருக்கக்கூடிய ராகு பகவானை குரு பகவான் பார்வை செய்வதனால் நிச்சயமாக உங்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள், வெளியூர் மாற்றங்கள், வெளிநாடு மாற்றங்கள் என்று அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாற்போல் நிச்சயமாக மாறுதல் வரும். அந்த மாறுதல்களை நீங்கள் பூர்ணமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அதனால் எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் நிச்சயமாக உண்டாகும். பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது. அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் அவரவர் வயதிற்கு ஏற்றாற்போல் நிச்சயமாக சுபவிரயங்கள் கட்டாயம் உண்டு. அதற்கு ரெண்டு விதமான காரணங்கள். வருட ஆரம்பத்திலே செவ்வாய் நீசமாய் 5இல் இருப்பது ஒரு காரணம். 5ஆம் வீட்டிற்கு 12இலே உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் இருப்பது மற்றொரு காரணமாகும். படிக்கின்ற வயதிலோ அல்லது திருமண வயதிலோ இருப்பவர்களுக்கும் அல்லது தொழில் துறைக்காகவோ வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புகளுக்காகவோ பிள்ளைகளுக்காக கடன் வாங்க நேரிடும். நிச்சயமாக அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். தாராளமாக கடன்கள் வாங்கித்தான் தீர வேண்டும். சுப நிகழ்ச்சிகள் கட்டாயம் ஜென்மத்திலே சனி பகவான் இருந்தாலும் பலவிதமான சுபவீரங்களும் குடும்பத்திலே கட்டாயம் ஏற்படும். அதை தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஆக நீங்கள் ஜென்மத்திலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு புதிய விஷயங்களில் எதிலையும் நீங்கள் ஈடுபடாமல் அதாவது ஆசையை தூண்டக்கூடிய விஷயங்கள் எந்த காரணத்தை மட்டும் ஈடுபடாமல், கடந்த காலத்திலே IFS, Arudra என்ற நிறுவனங்களெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் உங்கள் மனதை செலுத்தாமல் எந்த துறையை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அரசாங்க துறையும் சரி, தனியார் துறையில் இருப்பவர்களும் சரி, சட்டத்திற்கும் தர்மத்திற்கும் கட்டுப்பட்டு உட்பட்டு உங்களுடைய செய்கை செய்தால் ஏழரை சனியால் ஜென்ம சனியால் பெரிய பாதிப்பு இருக்காது என்பது தெளிவு. இருந்தாலும் 12இல் இருக்கக்கூடிய ராகுவால் எண்ணற்ற வீண் விரைய செலவுகளும் வீண் விரைய பயணங்களும் வரும். தேவையற்ற பயணங்களை நிச்சயமாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். முதலில் சொன்னது போல இடமாற்றம், குடியிருப்பு மாற்றம், அலுவலக மாற்றம், வெளியூர் மாற்றம், வெளிநாடு மாற்றமெல்லாம் தாராளமாக வரும். இருந்தாலும் அது சுப பலன்களே தரும். காரணம், அந்த ராகுவை குரு பகவான் பார்வை செய்வதே காரணம். அப்படிப்பட்ட மாற்றங்களை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அது எதிர்காலத்தில் மாற்றமாகவும் முன்னேற்றமாகவும் கட்டாயம் அமையும் என்பது தெளிவு. நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது புதிய முயற்சிகள் தவிர்ப்பது, அதர்மமான முறையில் எந்த காரணத்தை மட்டும் போகக்கூடாது. வீணான பேராசை பிடித்து எதிலும் நீங்கள் காலை வைத்து விடக்கூடாது. நம்பகத்தன்மையற்ற மனிதர்களை கட்டாயம் உங்களுக்கு மனசாட்சிக்கே தெரியும். அவர்கள் எந்த காரணத்தை மட்டும் அவருடைய ஆசை வார்த்தைகளுக்கு இசைந்து பொருளை எந்த காரணத்தை மட்டும் கொடுத்து விடக்கூடாது. அதுவும் தன்னிடத்தில் பொருளை மட்டும் கொடுக்காமல் பலரிடத்தில் கடன் வாங்கி கொடுத்த அனுபவங்களெல்லாம் கடந்த காலத்தில் பல பேருக்கு உண்டு. இது நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு எதற்கும் ஆசைப்படாமல் நேர்மையாக நடந்தால் ஜென்ம சனியெல்லாம் உங்களுக்கு பெரிய விஷயம் அல்ல, பெரிய சங்கடங்களை எல்லாம் தராது. ஒரு சில அனுபவங்களை மட்டுமே தரும். அதை தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். எப்படியாக இருந்தாலும் நாளில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் தொழில் துறையில் எந்த விதமான சங்கடமும் வராமல் நிச்சயமாக காப்பாற்றுவார். ஆனால் தொழில் இருந்தால் பணம், பணம் இருந்தால் வாழ்க்கை தங்கு தடை இல்லாமல் ஓடிவிடக்கூடும். ஜென்ம சனியால் உடல் நலத்திலும் சற்று கூடுதலான கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். தெய்வ வழிபாட்டுடன் நிச்சயமாக இந்த ஜென்ம சனியை நீங்கள் மிக எளிமையாக நீங்கள் கடந்து விடலாம். கடந்த 2.5 ஆண்டுகளாக கடந்தது போல் இதையும் நீங்கள் கடந்து விடலாம் என்பதை வரக்கூடிய காலங்கள் தெரிவிக்கின்ற உண்மையாகும். ஆக மீனராசிக்காரர்கள் எதிலும் நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் நேர் வழியில் சென்றால் இந்த 2025ஆம் ஆண்டு தங்கு தடை இல்லாமல் சுலபமாக வென்று விடலாம் என்பதே கிரகங்கள் சொல்கின்ற அமைப்பாகும்.